வணக்கம். தமிழோசை ஆனர்ல நம்ம இந்த வார இலக்கியம் எபிசோட் த்ரீ, எபிசோட் டூ ரொம்ப நல்லா போச்சு. வழக்கம் போல் எபிசோட் டூவோட ஒரு சின்ன review கமெண்ட்ஸ் பார்த்துட்டு பாலா நம்மளோட இணைஞ்சிருக்கார், பாஸ்டன் பாலா அவர்கள். வணக்கம் பாலா.
வணக்கம் சிவா.
எபிசோட் டூவை பற்றி review கமெண்ட்ஸ் நம்ம முதல்ல கேள்வி வந்து ஆரம்பிச்சலாம். போன வாரம் கேள்வி ஒன்று கேட்டிருந்தோம். மிக அழகாக இலக்கியம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிலை வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தார் நண்பர் சரவணன் அவர்கள். ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாரும் படித்து பார்க்க வேண்டிய ஒரு கமெண்ட் ஆரம்ப கட்ட வாசகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நம்ம ஷேர் பண்ணதில் மிக முக்கியம் பாலா உங்களுடைய உழைப்புக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து கொடுக்கறதுக்கு ஒரு நண்பர் வந்து மட்டற்ற மகிழ்ச்சி தெரிவித்தார். அவர் எப்படி வந்து இவ்வளவையும் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து பாலா சொல்றாரு, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னாரு. சொல்வனம் பரவலாக மற்ற சில நாடுகளிலும் அறியப்பட்டிருக்கிறது அந்த நண்பர் மூலமாக. சொல்வனம் நாங்கள் கேள்விப்பட்டதில்லை, பார்த்தோம், ரொம்ப பிரமிச்சு போயிட்டோம், இவ்வளோ உழைப்பு இருக்குது தமிழில், ஸோ நம்ம படிக்கிறதுக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிற வாசகர்களுடைய மகிழ்ச்சி தான் நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்மளை நகர்த்தி செல்லும்னு நினைக்கிறேன். இந்த செக்மெண்ட்ல வந்து போன வாரம் எப்படி ஒரு ஹோட்டல் இன்சிடென்ட்டோ அந்த மாதிரி இந்த வாரம் மனதை தொட்டது அல்லது மனதை சுட்டது அப்படின்னு சொன்னாக்க பட்டிமன்ற பேச்சாளர் திரு ராஜா அவர்களை சுற்றி நடந்த ஒரு நிகழ்வு, அதை பற்றின ஒரு கடிதமும் Jeyamohan அவர்கள் அவருடைய தளத்தில் பகிர்ந்திருக்காரு. அதாவது அதிகாரமற்ற இறை அப்படின்னு ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணியிருக்காரு. படித்த உடனே நல்லா பிடிச்சிருந்தது அந்த கடிதம். அவருடைய இயல்பான அந்த ஒரு வெகுண்டெழுதல் அந்த எதிர்வினைக்கு அப்படிங்கிறத வந்து அழகா சொல்லியிருந்தார். எங்கெங்கெல்லாம் இல்லை, இது ஒரு பெரிய பிரச்சனையா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைங்க நடுப்புற மூணு நாளைக்கு அப்புறம் இதுவே வந்து நகைச்சுவையா மாறிடுங்கிறது அவருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும், இதை கடந்து போக வேண்டியதுதான் அப்படின்னாரு. இது சம்பந்தமா நிறைய பதிவுகள், அமெரிக்க தமிழ்ச்சங்கங்கள் எப்படி இயங்குது அப்படிங்கிறத குறித்து விரிவான கருத்துக்கள் ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் எழுதியிருந்தாங்க. அதை வாசிக்க நேர்ந்தாலும் எல்லாத்துலேயும் வந்து ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள், ஏன்னா பரவலாக இது மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால. ஆனால் எவிடன்ஸ் கதிர் அவர்களுடைய பதிவு வந்து நான் படித்த ஒரு பத்து பன்னெண்டு பதிவுகளில் எனக்கு ரொம்ப பிடிச்சதாகவும் இப்போ தற்காலத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத சொல்றதாகவும் இருந்தது. ஏன்னா அவருடைய அனுபவத்திலேருந்து இந்த தளத்தில் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கும் ஒரு நபர், அவருடைய அந்த கட்டுரை ஒரு பதிவுன்னு சொல்லலாம், ஒரு சின்ன பதிவு தான் எழுதியிருக்காரு. இதை ஒட்டி எழுதின முக்கியமான பதிவுல நான் பார்க்கறது அவருடைய அந்த சொல்யூஷன் கூட, இந்த இதுலேருந்து மக்கள் வந்து எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு கட்டாயமா அதை படிக்கணும். சொல்யூஷன் ஓரியன்டா அதை எழுதும் பொழுது என்ன மாற்றம், நம்மளால சின்ன மாற்றம் என்ன கொண்டு வர முடியும், முதல்ல அது நம்ம கையில என்ன இருக்கு அப்படிங்கிறத, ஏன்னா மாற்றத்தை உன்னிலிருந்தே தொடங்கு அப்படிங்கிறதோடைய புள்ளியா நான் அதை பார்க்குறேன். ஒரு நல்ல பதிவு. இந்த வாரம் மனதை தொட்டது அமெரிக்காவில் நடந்தது. இதுதான் பல. நம்ம இந்த வார இலக்கியத்துக்குள்ள போயிடலாம். சொல்லுங்க, என்ன அப்டேட் வச்சிருக்கீங்க இந்த வாரத்துக்கு?
நிச்சயமா நான் முக்கியமா பாக்குறது இந்த வாரம் கவனப்படுத்த விரும்புறது புத்தக கண்காட்சிகள். எனக்கு புத்தக கண்காட்சினா சென்னை புத்தக கண்காட்சி, நியூ டெல்லி புத்தக கண்காட்சி, ஜெய்ப்பூர் லிட்ஃபெஸ்ட் தான். ஆனா நண்பர் ஒருவரோட பேசியிருந்தேன், நம்ம விக்னேஷோட. அப்போ வந்து அவர் சொன்னாரு, ஒரு புக் ஃபேர் இருக்கு போயின்னு இருக்கேன் அப்படின்னாரு. பேச முடியாது அப்படின்னாரு. பயணத்துல இருக்கேன் அப்படின்னாரு. எங்க அப்படின்னு கேட்டேன். திருநெல்வேலி அப்படின்னாரு. போய் தேடி பார்த்தேன். பார்த்தா நாகப்பட்டினம் மாவட்டத்துல நாகை புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நான்காவது பொதிகை புத்தக கண்காட்சின்னு தென்காசியில நடக்குது. ஆஹ் திருப்பூர்ல வந்துட்டு ஒரு ரொம்ப வைப்ரண்டா அவங்க வந்துட்டு களரி, தோல்பாவை கூத்து, ஆஹ் நம்மளோட பாரம்பரிய தெருக்கூத்து, ஆஹ் இந்த மாதிரி கைசிக புராணம், இந்த மாதிரி பல்வேறு நிகழ்த்து கலைகளை அங்க கொண்டு வந்து புத்தக திருவிழாவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நீங்க சொன்னீங்க, இது இதெல்லாம் மட்டும் இல்ல பாலா, திருவள்ளூர்ல ஒண்ணு நடக்குது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னீங்க. திருவள்ளூரா? ஆனா நம்ம சென்னை, அகண்ட சென்னை தானே அது அப்படின்னு யோசிச்சேன். பட் அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் எழுச்சியும் தந்தது. இதுதான் நான் முதல்ல சொல்ல விரும்புறது. ரெண்டாவது வந்துட்டு முக்கியமா நான் பார்த்தது நண்பர் தாமரை கண்ணன், ஒரு முக்கியமான ஆளுமை, குடவாயில் பாலசுப்ரமணியன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பல்வேறு வரலாறு சார்ந்த நூல்கள், ஆய்வுகள், அதை வந்துட்டு பல்வேறு இளைய தலைமுறைக்கு அவங்கள அவங்க கிட்ட தன்னோட ஆர்வத்தையும் தன்னோட இந்த இதையும் கற்றலையும் ரொம்ப விரிவா நேரடியா ஒவ்வொரு வார இறுதியிலையும் அரைத்து கொண்டு போய் விளக்குபவர். யாரு கட்டுரை கேட்டாலும் அதை வந்துட்டு ரொம்ப ஆழமா விரிவா யோசிச்சு சிந்திச்சு பண்றவர். அவருக்கு வந்துட்டு தாமரை கண்ணன் வந்துட்டு குருகு வந்துட்டு ஒரு சிறப்பிதழ் வெளியிட போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அஹ் தகுதி வாய்ந்த நப நபர். அதை தவிர இன்னும் சரித்திரம், வரலாறு, நம்மளோட தமிழ் பாரம்பரியம் பற்றி, கலாச்சாரம் குறித்து ஒழுங்கா தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டுரைகள் அந்த இதழில் வருங்கிறது என்னோட ஆர்வத்தை மேலும் உண்டு பண்ணிச்சு. ஆஹ் கடைசியா முக்கியமா நான் பார்த்த ஒரு விழா நடக்க போறது, மொழிபெயர்ப்பின் நிறம் அப்படின்னு ஆகுதி வந்துட்டு ஒரு நாள் கருத்தரங்கம் ஆர் சிவகுமார மு முன்னிலைப்படுத்தி பண்றாங்க. விஜயநகரம் நூல் பத்தி, அதுக்கப்புறமா ஆஹ் பல்வேறு எழுத்தாளர்கள் எம் கோபாலகிருஷ்ணன், மோ மோகனரங்கன், ஆஹ் செல்வேந்திரன், அதுக்கப்புறமா இளம்பரிதி, இவங்க எல்லாரும் ஒரு வட்டமேஜை, அந்த நாளின் கசடுகள் நூல், வசைமன், ஆஹ் சோஃபியின் உலகம். சோ மொழிபெயர்ப்புங்கிறது எப்பவுமே சொல்வனத்துக்கு ரொம்ப நெருங்கியது. தமிழாக்கங்களை நாங்க தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த கருத்தரங்க நம்ம இதுல பார்ப்போம், ஸ்ருதி டிவி இலக்கியத்துல பார்ப்போம். அது தவிர இன்னொன்னு வந்துட்டு ஸ்ருதி டிவியில நான் இன்னும் பார்க்காதது தமிழ்காரியோட மூன்று நூல்கள் வந்துட்டு ஒரு வெளியீட்டு விழா நான் நிகழ்ந்திருக்கு. ஆஹ் சு வெங்கடேசன் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், அவரோட முன்னிலையில. ஆஹ் அந்த நூல்களே நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த நூல்களையும் கொஞ்சம் அட்லீஸ்ட் புரட்டி பார்க்கணும். ஆஹ் சித்ரா மகேஷோட தமிழ்காரியோட நூல்கள் அப்படிங்கிறதும் ஒரு கவனத்தை ஈர்த்தது. இதெல்லாம் இருக்கட்டும். ஆஹ் சென்ற வாரம் நம்ம எல்லாருக்கும் வீட்டு பாடம் கொடுத்தோம். ஒரு பத்து இதழ்கள் வெளியாகிருக்கு, ஒரு கதையாவது படிச்சுட்டு வாங்க, அதுல அதாவது பல்வேறு கதைகளை படிச்சுட்டு ஒரு கதையை தேர்ந்தெடுங்கன்னும். அந்த மாதிரி உங்களை கவர்ந்த சிறுகதையை நீங்க சொல்லுங்க.
நன்றி பாலா அந்த அப்டேட்ஸ்க்கு. சிறுகதையை பொறுத்த வரைக்கும் ஒரு இரண்டு மூணு சிறுகதைகளை வாசித்தேன். அதில் வந்து நம்ம நீலாவணை இந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையிலிருந்து எழுதக்கூடிய ஒரு இளம் எழுத்தாளர், thadari இதழில் வந்திருக்க அவருடைய சிறுகதை. அவர் வந்து உங்களுடைய முகநூல் பக்கத்துலேயும் போட்டிருந்தார், என்னுடைய சிறுகதை வெளியாகி இருக்கு, நீங்கள் படிச்சுட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. நம்ம thadari இலக்கிய இதழ்ங்கிறதுனால அதனுடைய இதழ் வடிவமைப்பு, அதனுடைய சிறுகதைகள் எல்லாமே வந்து ஈர்க்கத்தக்கதாக இருக்குது. அதில் இப்போ நீலாவணை இந்திரா அவருடைய ஆண் குறிகள் அழுக்கானவை அப்படிங்கிறது தான் அந்த சிறுகதையுடைய தலைப்பு. பொதுவாகவே இந்த மாதிரி தலைப்புகள் வந்து ஒரு சின்ன ஏன்னா ஒரு ஒரு கலக்கத்தை கொடுக்கும். இது நம்ம படிக்கணுமா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். ஏன் இதுக்கு வேற தலைப்பு வைக்க முடியாதா அப்படின்லாம் சில கருத்துக்கள் போட்டிருக்காங்க அவருடைய அந்த கதைக்கு கீழே. நம்ம கதைக்கு வருவோம். சிறுகதை, இந்த கதை எப்படி என்னை ஈர்த்தது அப்படின்னா, எப்போதுமே கதைக்களம், அதை சொல்லக்கூடிய விதம் அப்படிங்கிற வகையில் இந்த கதை என்னை ஈர்த்ததுன்னு சொல்லலாம். இலங்கை எழுத்தாளர் அப்படிங்கிறதுனால அந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு அந்த கதையினுடைய கதை மாந்தர்கள் பார்த்தீங்கன்னா குச்சான், மெர்லின், மரியம், சகாயப்பன், இந்த மாதிரிலாம் ஜேக்கப், இதெல்லாம் வந்து நம்ம பரவலாக அறியப்பட்ட பெயர்கள் கதைகளில். இவர்களை சுற்றி நடக்கிற கதை. இதில் முக்கியமாக வந்து ஏன் இந்த தலைப்பு அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து உள்பொதிந்து வைத்திருக்கிற அந்த செய்தி. இதில் வந்து அந்த படிக்கும்போது ஆஸ்திரேலியாவிலேருந்து வரக்கூடிய அந்த ஜேக்கப் அப்படிங்கிறதுனோட கதாபாத்திரம் வந்து என்னை ஈர்த்தது. ஏன்னா அது வந்து இது வரைக்கும் நம்ம படிக்கிற கதைகளில் சற்று வித்தியாசமான ஒரு கதாபாத்திரமாகவும் ரொம்ப அழகாக மரியத்தினுடைய அவனுக்கு ஏற்படுற நட்பு, அந்த மரியம்ங்கிறவ வந்து எப்படி ஒரு தேவாலயத்துக்குள்ள கூட அனுமதிக்கப்படாதவளாக இருக்கிறாள், ஆனால் அவளை சுற்றி என்ன ஒரு அவலம் நடக்கிறது, அந்த என்ன ஒரு போர்வை நம்ம போத்திக்கிறோம் நம்மளை சுற்றி அப்படிங்கிறத ஆண்கள் குறிப்பாக, ஏன்னா இந்த தலைப்போட பொருந்தி வர மாதிரியான ஒரு கதை ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஜேக்கப்போடைய பால்ய காலத்தை அவன் சொல்லும் போதெல்லாம் வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, நமக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு குடும்பத்தில் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல சிறுகதையை கொடுத்துருக்காரு நீலாவணை இந்திரா. இவர் வந்து இளங்கலை முடிச்சுட்டு இப்போ முதுகலை படிச்சுட்டு இருக்காரு. இவருடைய முதல் சிறுகதை தொகுப்பே வந்து கக்குஸ்வாலி அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பு கிட்டத்தட்ட இடைக்கால தடை மாதிரி இருக்கான். அது இன்னும் பப்ளிஷ் ஆகலை. அவருடைய சில கவிதைகள்லாம் கொஞ்சம் புரட்சிகரமாக இருக்கிறது அப்படின்னு அவருடைய குறிப்பில் கொடுத்துருக்காங்க அந்த thadari இதழில். அவருடைய இயற்பெயர் வந்து பாக்கியராசா மிதுர்ஷன். ஸோ இப்போ இந்த நிலாவணை இந்திராவினுடைய ஆண் குறிகள் அழுக்கானவை இந்த சிறுகதையை நான் படிக்கலாமா அப்படின்னு கேட்டால் ரெக்கமெண்டேஷன் கொஞ்சம் மாடரேட்டான கதை, நீங்கள் கண்டிப்பாக படிக்கலாம். அதிர்ச்சிக்கு உள்ளாக்காது, ரொம்ப உங்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்காது. நீங்கள் பரவா ஓரளவு வாசிக்கிற ஆள் அப்படின்னாக்க ஒன்றும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்காத ஒரு கதை தான். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த கதை மாந்தர்கள் கதை சூழலுக்குள்ளே போயிட்டு வருவீங்க. ஒரு படிக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட சின்ன இன்னல்கள் என்னென்னா, ஒரு சில வார்த்தைகள், ஒன்று இரண்டு வார்த்தைகள் அந்த இலங்கை தமிழில் இருந்ததுனால என்னால் அதுக்கான பொருள் தேடி கண்டுபிடிக்க முடியல. ஒன்று, சில எழுத்து பிழைகள் இருந்தது, அது எப்படி வந்ததுன்னு தெரியல. ஏன்னா ஒற்றுப்பிழைகளை நான் சொல்லலை, எழுத்து பிழைகளை. இப்போ வந்து நம்ம ரெஃபரன்ஸில் வரும்பொழுது, கதை சொல்லல் வரும்போது தனது எனதுலாம் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக எழுதணும். அது ஒரு ஒரு இடத்துலையோ ரெண்டு இடத்துலையோ பிசகி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இது இது படித்து புரிஞ்சுக்கிறதுல சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தலாம் வாசகர்களுக்கு. அதனால நம்ம அதையும் சொல்லிட்டு அந்த சொற்பிழைகளை ஏன் சுட்டி காட்டுறோம் அப்படின்னா, ஒரு இலக்கிய இதழாக வரும்பொழுது இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அது எப்படி நடந்ததுன்னு தெரியல. சில எழுத்து பிழைகள், நான் சொல்கிறது வந்து வார்த்தை பிழைகளே வந்து அது இலங்கை தமிழ்ங்கிறதுனால அந்த பிரயோகம் சரியோ அப்படிங்கிற சந்தேகமும் எனக்கு இருந்தது. கண்டிப்பாக வாசிக்கப்பட வேண்டிய ஒரு கதை தான். தலைப்பை பார்த்து நாம் அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா தமிழ் திரைப்பட தலைப்புகளில் இல்லாத ஒரு அதிர்ச்சியை இந்த தலைப்பு கொடுத்துடலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார சிறுகதையா இந்த நிலாவணை இந்திராவின் ஆண் குறிகள் அழுக்கானவை சிறுகதையை ரெக்கமெண்ட் பண்றேன் பாலா.
அருமை அருமை. எழுத்து பிழைகள்ன உடனே எனக்கு சொல்வனம் ஞாபகம் வந்தது. சொல்வனம் இதழ் வெளியான உடனே சென்ற வாரத்துல முந்தின வாரத்துல ராஜேஷ் கர்கா என்ற இலவச கொத்தனார் எனக்கு கோபமா ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சார். ஃப்ரண்ட் பேஜ்ல ஓப்பனிங் இதுல எவ்வளவு பிழைகள் இருக்கு. அவரும் விட்டுட்டார், ஒற்றுப்பிழைகளை விட்டுட்டார். ஒரு ஓர், கட்டிடம் கட்டிடம், புடவை புடவை, இந்த மாதிரி பிழைகள். அவருக்கு வந்துட்டு ரத்தம் கொதிச்சிடுச்சு. ஆஹ் இன்னொருத்தரோட பேசும்போது நான் சொல்லும்போது, அதெல்லாம் என்னங்க உங்களுக்கு புரியுது இல்லையா, படிச்சிருங்க. நானும் அவர்கிட்ட அந்த மாதிரி விட்டுட்டு போக முடியாதுங்க. இங்கிலீஷ்ல இந்த மாதிரி பண்ணுவீங்களா, ஆபீஸ்ல இந்த மாதிரி பண்ணுவீங்களா, எவ்வளோ உங்களோட இமேஜ பத்தி நீங்க கவலைப்படுவீங்க, கிராமர்லயா இருக்கட்டும் நம்ம பயன்படுத்துறோம்னு பொங்கி எழுந்தேன். அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறீங்க நீங்க, புரியுது இல்லையா அப்படின்னு அவர் திரும்ப அவரை புரியல. எனிவே, அதுதான் என்னோட இந்த வார கான்ட்ரவர்சி இல்ல கலகம்னு கூட சொல்லலாம். பட் நம்ம வெளியீடுகளுக்குள்ள போயிடலாம். முதல்ல இதெல்லாம் பார்த்தோம், நிகழ்வுகளை பார்த்தோம். இப்போ வந்துட்டு இலக்கிய இணைய வெளியில என்னெல்லாம் வந்திருக்குன்னு. சொல்வனத்தோட புதிய இதழ் வந்திருக்கு. ரொம்ப திருப்தியான இதழ் என்னை பொறுத்த வரைக்கும். ஆஹ் because எனக்கு எப்பவுமே சொல்வனத்துல ஓப்பனிங் என்ன இருக்கு, ஃபர்ஸ்ட் சீன் முக்கியங்கிற மாதிரி எதை எடுப்பதுனே தெரியல. நாஞ்சில் நாடன் கட்டுரை இருந்தது, ஒரு சிறப்பான சிறுகதை இருந்தது, பலூன்கிற கௌதம் நாராயண் சிறுகதை இருந்தது, சொர்ணவேல் ஈஸ்வரனோட முக்கியமான கட்டுரை ஒண்ணு இருந்தது சினிமா பத்தி, அப்புறம் அமலன் ஸ்டான்லியோட விமர்சனங்கள், அவரோட இது இருந்தது. ஸோ இவ்வளோ இருக்கும்போது என்னால எதை பண்றதுனே தெரியாதபடி ஒரு சிக்கல்ல மாட்டிருந்தோம் எல்லாரும். அது ஒரு நல்ல முக்கியமான சுவாரஸ்யமான விருப்பமுடைய சிக்கல் அது சொல்வனத்தை பத்தி. அடுத்தது வந்துட்டு நான் பார்த்தது வந்துட்டு ரோஜா முத்தையா ரிசர்ச் லைப்ரரி, அவங்க சொல்னு ஒரு இதழ் வெளியிடுறாங்க. அந்த இதழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்துட்டு இருக்கிறது நூலகத்துறை சாஃப்ட்வேர் இதுல இருக்கும்போது மார்க் அப்படின்னு ஒரு இதை நாங்க யூஸ் பண்ணுவோம். முதல் வாட்டி அதை கேட்டபோது என்னது இது மார்க் அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதை தமிழ்ல அறிமுகப்படுத்துறாங்க. எழுத்துருக்கள், நம்ம ஃபான்ஸ் விதவிதமா நம்ம அழகான ஃபான்ஸை பாக்குறோம். நீங்க சொன்ன மாதிரி அகழ் பார்த்த உடனேயே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும் அவங்களோட லே அவுட்டா இருக்கட்டும். பல்வேறு இதழ்கள் அந்த மாதிரி ரொம்ப அழகா பண்ணுவாங்க. அந்த மாதிரி அழகழகான எழுத்துருக்கள் எப்படி வந்தது அப்படின்னு டெக்னிக்கலாவும் போகாம அதே சமயம் டெக்னிக்கலாவும் போய் அவங்க பண்றது வந்துட்டு சுவாரஸ்யமா இருந்தது. ஆஹ் அதுக்கு அடுத்தது குவிகம் குறும்பு தினம். அவங்க வந்துட்டு அந்த குறுநாவல்ங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்து பண்றாங்க. இப்போ சொல்வனம்னு எடுத்துட்டீங்கன்னா எங்களோட பார்வை வந்துட்டு சிறுகதை, பெரிய கதையா இருந்தா ரொம்ப பெருசா இருக்கே நான் படிக்கல அப்படின்றவாங்க நம்ம ஆசிரியர் குழுல இருக்கிறவங்கள. Because ஒரு முப்பது பக்க சிறு ஆஹ் குறுநாவலை படிச்சுட்டு அது நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கும் வருத்தமா இருக்கும், நேரமும் இதாயிடும்னு. ஆனா குவிகம் இதுல எந்த சமரசங்களும் பண்ணாம தொடர்ச்சியா மாதா மாதம் ஒரு மூன்று குறுநாவல்களையாவது வெளியிட்டு இருக்காங்க. அது தவிர கவனிக்கத்தக்க ஆஹ் முன்ன முன்பே வெளியானதை உரிமை வாங்கி அவர்களோட பேசி ஆஹ் குறிப்பிடத்தக்க எழுபதுகள்ல அறுபதுகள்ல வந்த குறுநாவல்களையும் மீள்பதிப்பு செய்யறாங்க. இந்த வாட்டி மூன்று குறுநாவல்கள் வந்திருக்கு, அதையும் முக்கியமா பாக்குறேன். அதுக்கப்புறமா வீட்டு பாடமா நான் இந்த வாட்டி அகழ் இதழ்ல வந்த ரெண்டு சிறுகதைகளை சொல்ல விரும்புறேன். திருச்சிலுவை வெற்றிராஜா எழுதியது, தொலைந்து போன உருவம் குமாரநந்தன் எழுதினது. இதெல்லாம் இருக்கட்டும் சிவா, நீங்க சொல்லுங்க. அஹ் சிறுகதை மட்டும் இல்ல, சிறுகதை மாதிரியே இருக்கிற கட்டுரைகள் ரொம்ப முக்கியமானவை அப்படின்னு நீங்க பகிர்ந்துட்டீங்க. அந்த மாதிரி உங்களை கவர்ந்த ஆப்புனைவுகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம் பாலா, ஏன்னா எனக்கு எப்போதுமே கட்டுரைகள் வாசிக்கிறதுல ஒரு விருப்பம். அதாவது சிறுகதைக்கு எவ்வளவு முக்கியத்துவமோ அந்த அளவுக்கு நல்ல கட்டுரைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். அந்த மாதிரி இப்போ நீங்கள் போன வாரம் சொன்னதில் thadari யில் ஒரு சிறுகதையை முடிச்சாச்சு, சரி அடுத்தது neeli க்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு neeli யை அப்படியே பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கட்டுரை, ஒரு பேட்டி, கட்டுரைன்னு சொல்கிறத விட அது பேட்டி, ஒரு கவனம் ஈர்த்தது. என்னன்னா, அவங்க ராஜி சுப்பிரமணியம், திரு கானா சுப்பிரமணியம் அவர்களுடைய துணைவியார், அவரை வந்து தஞ்சை பிரகாஷ் வந்து ஒரு நேர்காணல் செஞ்சிருக்காரு. அந்த நேர்காணல் வந்து என்ன ஈர்த்தது. இந்த கானா சுப்பிரமணியம் வந்து தமிழுக்கு நிறையா செஞ்சிருக்காரு, விமர்சனம் எழுதியிருக்காரு. அந்த காலத்தில் ஆங்கில புலமை மிக்க ஒரு எழுத்தாளர் அப்படின்னு பரவலாக அறியப்பட்டிருந்தாலும் அவருடைய இயற்பெயர் வந்து சுவாமிமலை கந்தாடை நாராயணசுவாமி சுப்பிரமணியம். இதில் ஏன் நான் ரெண்டாவது தடவை சொல்கிறேன் அப்படின்னா, சுவாமிமலை நான் வளர்ந்த ஊர், அதனால எனக்கு ஒரு சின்ன கனெக்ஷன் இந்த இடத்துல. ஸோ இந்த கட்டுரையை படிக்கிறதுக்கு, இந்த பேட்டியை படிக்கிறதுக்கு எனக்கு தூண்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக இப்போ தான் மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்களுடைய துணைவியார் வந்து ஒரு நேர்காணல் கொடுத்துருந்தாங்க. அந்த நேர்காணல் சின்ன சர்ச்சைக்கு உள்ளானது. என்னென்னா, சுஜாதாவை பற்றி இப்படிலாம் சொல்லிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்லி அந்த நேர்காணலை வந்து எடுத்துட்டதாக கூட சொன்னாங்க. யூடியூப்ல பப்ளிஷ் ஆனதை திருப்பி அந்த நேர்காணலை எடுக்க வச்சுட்டாங்க. ஏன்னா அது சுஜாதாவினுடைய பெயருக்கு கொஞ்சம் களங்கம் சேர்க்கிற மாதிரி இருக்கிறதோ அல்லது சரியான புரிதலை கொடுக்காத மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால. ஆனால் இவங்க ராஜி சுப்பிரமணியம் அவர்களுடைய இந்த நேர்காணல் எனக்கு அதுக்கு மாற்றா ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. இவங்க அந்த பேட்டி முழுக்க காணாசு அவர்களை அப்படி தலையில தூக்கி வச்சு கொண்டாடாத குறையா, காணாசுவினுடைய அப்பா, அவருடைய மாமனார், இவர்களுடைய, அதாவது இந்த ராஜி சுப்பிரமணியம் அவர்களுடைய சகோதரர்கள் எப்படி வந்து அவங்கள வந்து காபந்து பண்ணி அவர் படிக்கட்டும் எழுதட்டும் அப்படின்னு சொல்லி வளர்த்தாங்க அப்படிங்கிறத அந்த பேட்டியில படிக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஆண்டெல்லாம் வந்து வியப்பு தருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நாற்பது அந்த ஆண்டு. எனக்கும் அந்த அந்த பேட்டியை படிக்கும் பொழுது நமக்கு ஒரு கனெக்டிங் டாட்ஸ் வரும் இல்லையா? அதில் ரொம்ப வந்து காணாசுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை என்ன அப்படின்னா, அவருக்கும் கோதுமை அல்வா பிடிக்குமா, எனக்கும் கோதுமை அல்வா பிடிக்கும். அது ஒன்று தான் மேட்ச் ஆச்சு. மற்றபடி அவர் வந்து ஒரு பெரிய சாகரம் மாதிரி வாழ்ந்திருக்காரு. அந்த காலத்திலேயே வெளிநாட்டு எழுத்தாளர்கள் அவரை தேடி வந்து சில செய்திகளை தெரிஞ்சுக்கிட்டு போகிறதா இருக்கட்டும், அவருக்கு பரிசு பொருள் கொடுத்ததா இருக்கட்டும், அவர் வெளிநாடு போனதாக இருக்கட்டும், சொந்தமாக அவர் எழுதின புத்தகங்கள், அவங்க சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு நாற்பது பக்கம் எழுதுவாராம் அவர். குறைஞ்சது நாற்பது பக்கம். சில நாவல்கள்லாம் வந்து கரையான் தின்னுட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. திருவாலங்காடு அப்படின்னு ஒரு நாவல் எழுதி அதை பப்ளிஷ் பண்ணல. அவர் பப்ளிஷ் பண்ணதுக்காக பெருமைப்பட்டதும் இல்லையா, பப்ளிஷ் பண்ணாமல் போனதுக்காக வருத்தப்பட்டதும் இல்லையா. புதுமை பித்தன், கு அழகிரிசாமி இவர்களுடைய கதைகள் வந்து அச்சுப்பதிப்பகத்தில் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெனக்கெட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதில் கன ராமநாதன் ஸ்டார் பிரசுரம் அவங்க தான் வந்து இவருடைய புத்தகங்களை கொஞ்சம் பதிப்பிச்சு கொஞ்சம் வந்திருக்கு. தஞ்சை பிரகாஷ் அவர்களுடைய அந்த கேள்வியெல்லாம் நேரடியாக இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும்ல, இப்படி ஒரு எழுத்தாளர் இருந்தான், எழுத்துக்காக இவ்வளோ பண்ணா அப்படின்னா குடும்பத்தை விட்டுருப்பானே, வருமானம் வந்திருக்காதே, எப்படி வாழ்ந்திருப்பான் அப்படிங்கிற இந்த கேள்வியெல்லாம் நேரடியாக முன்னாடியே வச்சு எல்லாருக்கும் புரியிற மாதிரியான கேள்விகள். அவங்க மனைவியோடைய பதில் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் எப்படி இருந்திருக்காங்க அவங்க அப்படிங்கிறது. படித்திருக்கிறீர்களா அப்படின்னு ஒன்று, ஒரு மூணு வால்யூம் எழுதியிருக்காரு. விமர்சன கலை அப்படின்னு ஒரு புத்தகம் நடத்தியிருக்காரு. சிந்தனையாளர்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பு. அதை தவிர வந்து சந்திரோதயம்னு ஒரு மேகசின் நடத்திருக்காரு. யார்கிட்டையும் எதுக்காகவும் சமரசம் செய்து கொண்டதில்லை, பணத்திற்காக நான் எழுத மாட்டேன், எனக்கு பிடிச்சதை எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதே இங்கிலீஷ்லையும் ஃப்ரெஞ்ச்லையும் இன்னும் நிறையா எழுதியிருந்தா இன்னும் நிறையா சம்பாதிச்சிருக்கலாங்கிற ஒரு சின்ன அவங்க சொல்றாங்க. உங்களுக்கு வருத்தங்களே இல்லையானா இருக்கு, எந்த வாழ்க்கையில வந்து வருத்தம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா காணாசு, அதாவது காணா சுப்பிரமணியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க ஓரளவுக்கு ஒரு பார்வை, நம்ம இப்படி ஒரு மனிதன் இருந்தான் இவ்வளவு தமிழுக்காக செய்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பேட்டியை படிக்கணும் பாலா. ஏன் இதை வந்து ஆப் புனைவை நான் வந்து ஒரு சிறுகதை மாதிரி சொல்றேன் அப்படின்னா, அவங்களுடைய லைஃப் அதில் வந்துடுது. கிட்டத்தட்ட அதில் சொல்லக்கூடிய ரெண்டு மூணு இன்சிடென்ட்டை எனக்கு ஒரு தனியாக ஒரு சிறுகதையாகவே எழுதலான்னு தோணினதுனால இந்த ஆப் புனைவு கட்டுரையை பற்றி சொல்லணும்னு நினைச்சேன் பாலா. நன்றி.
நிச்சயமா ஆஹ் நீங்க எழுதணுங்கிறதா என்னோட அவா. Because இந்த மாதிரி வர சிறுகதைகள் தான் உங்களுக்கு எழுச்சியை தரும். அதே சமயம் அந்த புனைவுகளுக்குரிய சாத்தியக்கூறுகளையும் நீங்க கொண்டு போகலாம். ஆஹ் என்னதான் எலனர் ரூஸ்வெல்ட்ட சின்ன மனிதர்கள் தான் மனிதர்களை பத்தி பேசுவாங்க, ஐடியாக்களை பத்தி பேசுவாங்கனாலும் எனக்கு நீங்க சொன்ன உடனே என்னோட சின்ன மனம் வந்துட்டு சுந்தர ராமசாமி எழுதிய நடுநிசி நாய்கள், ஆஹ் ஆந்தையை பார்த்து நாளாச்சு போன்ற கவிதைகள் ஞாபகம் வந்தது. அதையும் நம்ம இங்க சொல்லிடலாம். ஆஹ் அவர் ஆந்தையை பார்த்து நாளாச்சு இல்ல நடுநிசி நாய்கள்னு அவர் சொன்னது வந்துட்டு கசடதப்பற குருவினரையும் காணா சுப்பிரமணியத்தையும் குறித்தவை என்று இலக்கிய உலகில பரவலாக அறியப்பட்டவை. ஒரிஜினல் ஆந்தை அப்படின்னு காணாசுவ பலகாலம் அவங்களோட இலக்கிய உள்வட்டத்தால ஒரு மாதிரி வசை மாதிரி சொல்லப்பட்டதுன்னு அப்படின்னு நான் வளரும் போது இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யங்களா என்கிட்ட சொல்லுவாங்க. ஆஹ் அதனால சுந்தர ராமசாமியும் காணாசுவும் பதினேழு வருடம் பேசாம இருந்தாங்க. அதனாலதான் ஆந்தையை பார்த்து நாளாச்சுங்கிற கவிதை வந்ததுங்கிறதும் ஒரு சுவாரஸ்யங்கள். ஆஹ் அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம்.
இந்த வாரம் கதைப்போமா நண்பர்கள் குழுவில் வந்து சுந்தர ராமசாமி எழுதிய பிள்ளை கெடுத்தால் விளை அப்படின்னு ஒரு சிறுகதையை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. அதனுடைய ஜூம் லிங்க் இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். விருப்பம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம். அதில் அவங்க வந்து இந்த பிள்ளை கெடுத்தால் விளை சிறுகதைக்கு நீங்கள் நம்மளுடைய முதல் எபிசோடில் சொன்னீங்க, ஒரு சிறுகதையை ஒட்டி பல விவாதங்கள் எழும் அப்படின்னு சொல்லி. இந்த சிறுகதையை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட எழுத்தாளர்கள் எதிர்வினை ஆற்றி இருக்கிறார்கள். ஸோ அதுக்கு தனியாக ஒரு புத்தகமே வந்திருக்கு. ஒரு சிறுகதை என்னவெல்லாம் சலனங்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த சிறுகதை ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நேரம் இருப்பவர்கள் கலந்து கொள்ளலாம். நம்ம அந்த ஜூம் லிங்கையும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம் பாலா. சுந்தர ராமசாமின்னு சொன்னோடனே அதை ஒட்டி இதையும் நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைச்சேன்.
நன்றி. அது ஒரு மிகப்பெரிய இலக்கிய மைல்கல். ஆஹ் அதாவது அந்த அதை பத்தின வந்த விவாதங்கள். ஏன்னா அப்போ காலச்சுவடுங்கிறது ஒரு நிறுவனமாக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அதுக்கு எதிர்த்தரப்புன்னு ஒண்ணு இருந்து அவங்க ரெண்டு பேரும் புதுமை பித்தன் யாரு தொகுத்தாங்கிறது எல்லாமே சுவாரஸ்யமான விஷயங்கள். அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். வெளியீட்டுகளுக்குள்ள முக்கியமா நான் பாக்குறதுங்கிறது anthimazhai எனக்கு பிடித்த ஒரு மிடில் மேகசின். எனக்கு எப்பவுமே இந்த மிடில் மேகசின் ரொம்ப இலக்கியமா இருக்கிற கல்குதிரை மாதிரி இருக்கிற மேகசினுக்கும் ஆஹ் ரொம்ப எளிதா படிக்கக்கூடிய குமுதத்துக்கும் நடுவுல இருக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி anthimazhai போன்ற இதழ்கள். அவங்க வந்து பார்க்கிங் அப்படின்னு ஒரு சிறுகதையை வந்து செல்வராஜ் ஜெகதீசன் எழுதியிருக்கார். அதை படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன். அப்புறம் முக்கியமா பிரெஞ்சு மொழிபெயர்ப்பாளர், இவங்களை நான் கேள்விப்பட்டதில்லை, லெடிசியா லபானஸ், அவங்களோட ஒரு பேட்டி வந்திருக்கு. அதுவும் நான் படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கேன். anthimazhai நான் விரும்பி படிக்கிற இதழ். அவங்க கிட்ட நீங்க போயிட்டு புக்கு வாங்கினீங்கன்னா அவங்க ஒரு வருடத்துக்கு அந்திமழையை வந்து இலவசமா கொடுத்துடுறாங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. எப்படி சார் நான் சந்தா கட்டிடுறேன்னு போது, இல்ல நீங்க புக்கு வாங்கியிருக்கீங்க, நீங்க படிப்பீங்க அப்படின்னாரு. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த சந்தா அப்படியே அப்படியே அப்பப்போ அதுக்காகவே நான் புக்கு வாங்கிட்டு இருக்கேன் anthimazhai பப்ளிஷர் கிட்ட இருந்து. ஆஹ் அதே மாதிரி யாவரும் இன்னைக்குதான் வந்திருக்கு. அவங்க ஒரு முப்பது ரொம்ப காத்திரமான விஷயங்கள் போட்டிருக்காங்க. ஆஹ் அதுவும் ரொம்ப நான் இன்னும் என்ன இருக்குன்னு கூட பார்க்கல, அடுத்த வாரத்துல அதை பார்ப்போம். அது தவிர நான் இன்னும் ரெண்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்துட்டு என்னோட ரொம்ப அதாவது ஆதர்சம்னு கூட சொல்லலாம், டி தர்மராஜ், ஆஹ் தமிழகம் அறிந்த நாட்டுப்புறவியல் அறிஞர், ஒரு பண்பாட்டு ஆய்வாளர். ஆகா பெருமாள்லாம் சொல்லுவோம் நம்ம, பல்வேறு இவர்களை சொல்லுவோம், ராஜ்கௌதமன், இந்த மாதிரி ஆ சிவசுப்பிரமணியம்ங்கிற மாதிரி டி தர்மராஜ் தனக்குன்னு ஒரு ஆய்வுக் கொள்கைய, பாதைய, சித்தாந்தத்தை முன்வைக்கிறவர். அது தவிர நாட்டுப்புறவியல், பண்பாடு சார்ந்த கோட்பாடுகள் இதெல்லாம் ரொம்ப நல்ல தமிழ்ல, அதாவது படிக்கும் போதே ரொம்ப தனித்துவமா இருக்கும். இவர் வந்து நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பத்தி ஒரு பெரிய நூல் எழுதியிருக்கார். ஆஹ் இந்த நூலை நான் இன்னும் வாசிக்கல, ஆஹ் ஆனா அவசியம் பரிந்துரை செய்யறேன். இது வந்து என்னோட வாசிப்பு ஒரு விரைவு பட்டியல்ல வாங்கின புத்தகத்தை முடிச்சுட்டு இந்த புத்தகத்துக்கு போலாம்ங்கிறது. ஆஹ் அவர் தொடர்ச்சியா இப்போ த அவரோட தளத்துல அது பத்தின வந்த விமர்சனங்களை போட்டுருக்கார். D Dharmaraj dot com, T Dharmaraj dot com பாருங்க. அதுக்கப்புறம் இறுதியா சொல்ல நினைக்கிறது நம்ம சாரு. சாரு வந்துட்டு நான் ஒரு குறுநாவலுக்கு முன்னுரை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீடிகையோட திரும்ப அவரோட பின்னவீனத்துவம், இசங்கள் அதுக்குள்ள போயிருக்காரு. சுவாரஸ்யமான கட்டுரை. ஆஹ் குறுநாவல் அவ அவரோட எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அவர் இப்போ முந்தி எழுதின குறுநாவல் வந்துட்டு பல்வேறு ஊகங்களுக்கு இழுத்துண்டு போச்சு. அவரோட பதிப்பாளரோட சிக்கலா, எழுத்து பிரசுரமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு கேள்விகளை எழுப்பிச்சு. இந்த குறுநாவல் எதுக்காக, யாரை பத்தின்னு அப்படின்னு இன்னும் துரு துருத்துன்னு இருக்கு. ஆஹ் அது அதெல்லாம் தான் நான் இந்த வாரம் வெளியானதை பத்தி. நீங்க வேற என்னெல்லாம் இந்த வாரத்துல உங்களை கவர்ந்தது, அது தவிர இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன?
பயங்கரமான அப்டேட். இதில் இருக்கிற நீங்கள் சொன்ன தளங்கள், சொன்ன மேகசின்ஸ் இதெல்லாமே இந்த நிகழ்ச்சியை கேட்குறவங்க அல்லது பார்க்குறவங்க, ஏன்னா நம்ம ஸ்பாட்டிஃபைலையும் போடுறோம் இதை ஆடியோவாக, யூடியூப்லேயும் வீடியோவாக போடுறோம். நம்மை பார்க்க பிடிக்காதவர்கள் கேட்கலாம் அப்படிங்கிறது ஸ்பாட்டிஃபை நல்லா இருந்தது. நான் நிறைய அப்டேட் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா இலக்கியம் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து வரக்கூடிய எபிசோட்ஸ் எல்லாம் பேசலாம். ஏன்னா நம்மளுடைய நோக்கமே அதுதான். ஒரு அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர்லேருந்து ரெண்டு பேர் நம்ம இதை ஃபாலோ பண்ணி இந்த தமிழ் இலக்கியத்துக்கான கான்ட்ரிபியூஷன் ஆரம்பிச்சாங்கன்னா it will take to a greater place அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். இந்த வார கேள்வி அப்படிங்கிறது வந்து சிறுகதை நிறைய வாசிச்சிருப்பாங்க எல்லாரும். இப்போ நம்ம ஒரு ஒரு சூழ்நிலைக்கும் அந்த சிறுகதை நமக்கு ஞாபகத்துக்கு வரும், இல்லை நாவல் ஞாபகத்துக்கு வரும், இல்லை சினிமா காட்சிகள் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி தான் இப்போ Jeyamohan அவர்கள் எழுதியிருக்கிற கட்டுரையில் கூட அவர் வந்து ஜி நாகராஜனுடைய குரத்தி முடுக்கு நாவலில் வர ஒரு சுச்சுவேஷனை சொல்லி அந்த மாதிரி தான் இதுவும் இந்த நிகழ்வும் கடந்து போயிடணும் அப்படிங்கிறாரு. இப்போ ஜி நாகராஜனுடைய குரத்தி முடுக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்றதுக்கு நம்ம குரத்தி முடுக்கு படிக்கணும், படிக்காதவர்கள். இந்த வார கேள்வி என்ன அப்படின்னாக்க, சிறுகதை அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது இந்த சிறுகதை அப்படின்னு நீங்கள் மனசில் ஒன்று வச்சிருப்பீங்க டக்குன்னு. எவ்வளோ சிறுகதைகள் வாசித்தாலும் அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்கள் வாழ்க்கையோட கனெக்ட் ஆயிருக்கும், இல்லை நீங்கள் படிக்கும்போது ரொம்ப ஈர்க்கப்பட்டிருப்பீங்க. அந்த சிறுகதையினுடைய தலைப்பு, எழுத்தாளருடைய பெயர் ஞாபகம் இருந்ததுன்னா போடலாம். இல்லை சிறுகதையுடைய பெயர் ஞாபகம் இருக்குது போடலாம். இல்லை எனக்கு அதனுடைய கரு தான் ஞாபகம் இருக்குது, நான் எப்பயோ ஒரு தடவை விகடனில் படித்தேன், எப்பயோ ஒரு தடவை குமுதத்தில் படித்தேன், எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் இந்த கரு என் மனதை ரொம்ப பாதிச்சது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ரொம்ப எளிமை தான். சிறுகதையின் தலைப்பு, ஆசிரியரின் பெயர் அல்லது சிறுகதையின் பெயர் அல்லது கதையின் கரு உங்களுக்கு பிடிச்சது. இதுதான் இந்த வார கேள்வி. ரொம்ப எளிமையாக இருக்குன்னு நினைக்கிறேன் போல. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். வழக்கம் போல் உங்களுடைய இந்த விவரணை அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. இதற்கான உழைப்பு, அதற்கு நான் நன்றி தான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.